Hi hello மக்களே, welcome to selfie Talks. இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பொருளை பற்றின தகவலை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை முதல் முறை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. அப்போ தான் நாங்கள் போடுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் வந்து உங்களே வந்து சேரும். அந்த பெல் ஐக்கான் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து மெம்பர்ஷிப் ஆக்கிங்க. அப்படி நீங்கள் மெம்பர்ஷிப் ஆக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற பிரத்யேகமான தகவல்களும் வீடியோக்களும் உங்களை வந்து சேரும் மக்களே. ஓகேங்களா? நம்ம சேனலுக்குள்ளே உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரிங்களா? இன்றைக்கி டேட்டுக்கு நம்ம முக்கியமான பொருளை பற்றின தகவலை தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆந்திர மாநிலத்தில் சில்லினாவே குண்டூர் தான். ஏன்னா நம்ம பகுதிகளிலையும் ஆங்காங்கே நமக்கு வந்து கிடைக்கிது அப்படின்னாலும் சில்லினாவே குண்டூர் தான். ஏசியாஸ் பிக்கஸ்ட்டு chilli market அப்படின்னாவே குண்டூர் தான். ஆந்திரா மாநிலம் குண்டூரில் தான் சில்லி வந்து மிக மிக அதிக அளவுக்கான கொள்முதல், கிட்டத்தட்ட பல லட்சம் டன்னு கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா சில்லி வந்து விற்பனை பண்ணுறாங்க. ஸோ அந்த தகவலை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம எப்போவுமே குவிண்டால் அளவில் தான் நம்ம வந்து விலையை சொல்லிட்டு வருவோம். ஒரு குவிண்டால் அப்படிங்கிறது 100 கிலோகிராம் மக்களே. ஓகேங்களா? இன்றைக்கி டேட்டுக்கு நம்ம பார்க்கலாம். ஆந்திர பிரதேசத்தில் குண்டூர் APMCயில் சில்லி தேஜா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வகை இருக்குது. அந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 4500 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 15,000 ரூபா. அப்போ 45 ரூபாயிலேருந்து 150 ரூபா வரைக்கும் நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது ஜில்லி தாலு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரகம் இருக்குது. அந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா 3000 ரூபாயிலேருந்து 11,200 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. அப்போ 30 ரூபாயிலேருந்து 112 ரூபா வரைக்கும் ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு கிடைக்கிது மக்களே. அடுத்தது சில்லி 334 334 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரகம் இருக்குது. அந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 8000 ரூபாயிலேருந்து மேக்ஸிமம் ப்ரைஸ் 15,500 ரூபா. அப்படின்னா 80 ரூபாயிலேருந்து 155 ரூபா வரைக்கும் ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது வந்து சில்லி தேஜா ABC அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரகம் இருக்குது. அந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 5500 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 15,000 ரூபா. அப்போ 55 ரூபாயிலேருந்து 150 ரூபா வரைக்கும் நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது சில்லி படிகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரகம் இருக்குது. அந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 6000 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 16,000 ரூபா. அப்போனா 60 ரூபாயிலேருந்து 160 ரூபா வரைக்கும் நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு கிடைக்கிது மக்களே. அடுத்தது சில்லி தாலு ABC அப்படின்னு ஒரு ரகம் இருக்குது. அந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா 5000 ரூபாய்க்கு மினிமம் ப்ரைஸும் மேக்ஸிமம் ப்ரைஸ் வந்து 14,000 ரூபா. அப்படின்னா 50 ரூபாயிலேருந்து 140 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது சில்லி படிகா ஏபைசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரகம் இருக்குது. அந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 8,000 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 16,500 ரூபா. அப்படின்னா 80 ரூபாயிலேருந்து 165 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு கிடைக்குது மக்களே. அடுத்தது சில்லி 334 ஏபைசி அந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 5,000 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 13,200 ரூபா. அப்படின்னா 132 ரூபா. 50 ரூபாயிலேருந்து 132 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது சில்லி 341 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரகம் இருக்குது. அந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா 7,500 ரூபாய்க்கு மினிமம் ப்ரைஸும் 15,500 ரூபா மேக்ஸிமம் ப்ரைஸ். அப்போனா 75 ரூபாய்க்கிலேருந்து 155 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது சில்லி 5 ஏபைசி ஒரு ரகம் இருக்குது. அந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா 9,000 ரூபாய்க்கு மினிமம் ப்ரைஸும் 12,000 ரூபாய்க்கு மேக்ஸிமம் ப்ரைஸும். அப்போ 90 ரூபாயிலேருந்து 120 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது சில்லி தேவனூர் டீலக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரகம் இருக்குது. இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 80,000 ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸ் 20,000 ரூபா. அப்படின்னா பார்த்துங்க 80 ரூபாயிலேருந்து 200 ரூபா வரைக்கும் நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து போயிட்டுருக்கு மக்களே. அடுத்தது சில்லி 341 ஏபைசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரகம் இருக்குது. அந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 8,500 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 12,200 ரூபா. அப்படின்னா 85 ரூபாயிலேருந்து 122 ரூபா வரைக்கும் நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்தது ஜில்லி தேவனூர் டீலக்ஸ் ஏபைசி இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 10,000 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸும் 10,000 ரூபா. அப்போ 100 ரூபாய்க்கு நம்ம வந்து நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது சில்லி ஆர்மோர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரகம் இருக்குது. இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 12,200 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 12,800 ரூபா. அப்படின்னா 122 ரூபாய்க்கிலிருந்து 128 ரூபா வரைக்கும் நமக்கு வந்து கிடைக்கிது. சில்லி 5 இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா 9,000 ரூபாய்க்கு மினிமம் ப்ரைஸும் மேக்ஸிமம் ப்ரைஸ் வந்து 14,500 ரூபா. அப்போ 90 ரூபாயிலேருந்து 145 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது சில்லி 273 இந்த ரகம் வந்து பார்த்தீங்கன்னா 12,500 ரூபா மினிமம் ப்ரைஸும் மேக்ஸிமம் ப்ரைஸும் 12,500 ரூபா. அப்போ 125 ரூபாய்க்கு நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா சில்லி கோல்டு இந்த ரகம் வந்து நமக்கு வந்து 125 டு 145 ரூபாய்க்கு நமக்கு வந்து கிடைக்கிது மக்களே. இதுதான் இன்றைக்கி டேட்டுக்கு ஆந்திர மாநிலத்தில் chilli எந்தளவுக்கு குறைந்த விலையில் கிடச்சிருக்கு, அது எந்தளவுக்கு விலையில் நமக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கிற தகவலை இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஸோ ரெகுலராக நமக்கு வந்து ப்ரைஸ் வந்து முன்ன பின்ன மாறுபடும் எப்போவுமே. ஓகேங்களா? குண்டூர் வந்து மிகப்பெரிய ஹப்பு. ஏற்கனவே நான் குண்டூர் வந்து நேரடியாக போயிட்டு அங்கே சந்தித்து ஒரு வீடியோ நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். முக்கியமாக அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தமிழ் ஏஜென்ட் அவரோட நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் அந்த வீடியோவில் இருக்குது. ஸோ அதை தேடி நீங்கள் அந்த நம்பரை பயன்படுத்தி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த நம்பரை வந்து இந்த வீடியோவிலையும் நான் வந்து கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன்லேயும் அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து நான் கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன் அவர். ஸோ என்னை வந்து நான் தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப ரொம்ப நல்லா என்னை கவனித்து சாப்பாடெலாம் வாங்கி கொடுத்து டீ சாப்பிடுங்க பயங்கரமாக கவனிச்சார். தமிழ்லேருந்து வந்திருக்கீங்களா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப கவனிச்சார். டீட்டெயிலாம் சொன்னார், விசிட்டிங் கார்டு கொடுத்தாரு. ரெகுலராக நம்மக்கிட்ட பண்ணிக்கோங்க, உங்களுக்கு வந்து நாங்கள் நல்லபடியாக பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நல்லபடியாக பேசி கைட் பண்ணார். உங்களுக்கு அந்த நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மக்களே. அந்த நம்பரை உங்களுக்கு வந்து இந்த வீடியோவிலையும் உங்களுக்கு நான் இணைப்பு கொடுக்குறேன். அந்த ஏற்கனவே போட்ட வீடியோவோட லிங்க்கையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து பயன்படுத்திக்கங்க மக்களே. ஓகேங்களா? இன்றைக்கி டேட்டுக்கு நமக்கு ஆந்திரா குண்டூரில் சில்லி ரேட்டு வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம கொஞ்சம் தெளிவாக பார்த்தோம். ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பட் இப்போ தீபாவளி முடிஞ்ச டைம்ங்கிறதுனால கொஞ்சம் அரைவல் கம்மியாக இருக்குது. பட் இருந்தாலும் நார்மலாக உங்களுக்கு சில்லியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெகுலராக போயிட்டு தான் இருக்கும். வேறு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ ஏன்னா உங்களுக்கு எப்படியும் இன்றைக்கி நீங்கள் போட்டிங்கன்னா நாளைக்கே கூட வர்றதுக்கு சான்சஸ். ஏன்னா எல்லாமே குடோன் வச்சுருப்பாங்க. சும்மா அந்த மார்க்கெட்டில் மட்டும் சில்லி வச்சுருக்கிறதுல அதெல்லாம் சாம்பிள்ஸ் தான், கரெக்டுங்களா? அது இல்லாமல் தனியாக எல்லோருக்குமே சொந்த குடோன் வச்சுருப்பாங்க. அங்கேருந்தான் எல்லா பக்கமும் பார்சல் போயிட்டுருக்கு. அதனால் ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. எப்போ நீங்கள் ஆர்டர் போட்டாலும் உங்களுக்கு வீட்டுக்கே டோர் டெலிவரி பண்ணுறதுக்கான வசதிகள் அங்கே இருக்குது மக்களே. ஓகே மக்களே, ரொம்ப நன்றி. நீங்கள் வீடியோ பயன்படுத்திக்கங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு வந்துட்டுருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு அற்புதமான பிஸ்னஸ் வீடியோவுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் selfie Talks. Thanks for மக்களே. பாய்.